அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய 11வது வாரத்தில் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. தொடர்ந்து வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் நாம் பல்வேறு விதமான அறிவியல் கருத்துகள் பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். கடந்த வாரம் நியூட்டனுடைய விதிக்கும் நெல் வயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் பற்றி பார்த்திருந்தோம். அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் நான் உங்களுக்காக ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். பொதுவாகவே நமது வீடுகளில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் டீ ஆற்றும் போது, இந்த டீ கடைகளில் கூட நடக்கும். இங்கே நீங்கள் படத்தில் பார்ப்பது போல டீயை ஆற்றும் போது ஏன் வெப்பம் குறைந்து போகிறது? இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேள்வி. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை ரொம்ப எளிமையாக பார்த்து விடலாம். அடிப்படையான விதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெப்பம் வந்து அதிகமான இடத்திலிருந்து குறைவாக இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி தான் பாயும். அதாவது எப்படி நீங்கள் ஒரு மேட்டிலிருந்து தண்ணீர் கீழ் நோக்கி வருகிறதோ அது போல தான் வெப்பம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து குறைவாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போகும். இப்போ இந்த டீ கப்புடைய விஷயத்துக்கு வருவோம். டீ கப் அப்படிங்கிறது ஒரு 200 மில்லி லிட்டர் தண்ணீர் பிடிக்கக்கூடிய, ஒரு 150 மில்லி லிட்டர் தண்ணீர் பிடிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு டீ கப்புன்னு வச்சுக்கிடுவோம். இந்த டீ கப்புக்குள்ளேருந்து வெப்பமானது எளிமையாக வெளில போக முடியாது. அதே நேரம் இவர் இப்படி இந்த கையை நீட்டி டீயை ஆற்றும் போது அந்த டீக்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பமானது நீராவியாக, அதாவது நீர் தான் நம்ம வந்து பால் தண்ணீர் எல்லாம் கலந்து தான் டீயை வந்து தயாரிக்கிறோம். அந்த நீரானது எளிமையாக, அந்த நீராவி எளிமையாக எஸ்கேப் ஆகி வெளில போயிடும். ஏன்? அதற்கு அதிகப்படியான பரப்பளவு உங்களுக்கு கிடைக்கிறது இந்த டீயை உயரமாக ஆற்றும் போது. அதனால தான் சில டீ மாஸ்டர்கள் அதுக்கே ஃபேமஸாக இருப்பாங்க, ரொம்ப உயரமாக ஆற்றுறதுக்கெலாம். இது ஒரு விஷயம். அதற்கு பின்பும் கூட வெப்பம் வந்து நீங்கள் ஒரு கப்புக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா தெர்மல் ஈக்குலிபிரியம்னு ஒரு கான்செப்ட் இருக்கிறது. அனைத்து இடத்துலையுமே வெப்பம் வந்து சமமாக இருந்ததுன்னா வெப்பம் எங்கேயுமே போகாது. இப்போ பக்கத்துலேயும் 100 டிகிரி செல்சியஸில் இருக்குது, இங்கேயும் 100 டிகிரி செல்சியஸில் இருக்குதுன்னா பாலுக்குள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள், அந்த டீக்குள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அங்கும் இங்கும் நகராது, ஒரே இடத்துல தான் இருக்கும். பெரியதாக நகர்வு இருக்காது. நகர்வு இல்லாத போது எப்படி வெப்பநிலை மாறும்? ஸோ நம்ம வந்து இந்த பரப்பளவை அதிகரிக்கும் போது வெப்பநிலை குறைகிறது. அதே நேரம் அருகில் சுற்றத்தில் இருக்கக்கூடிய காற்று குளுமையாக இருக்கும். இந்த காற்றிற்கு இந்த வெப்பம் எளிமையாக கடத்தப்பட்டுவிடும். அதுவாகவே நமக்கு தெரியும், ஆற்றலை ஆக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது அப்படிங்கிறது தான் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜிங்கிற விதி. அதன்படி பார்க்கும்போது இந்த ஒரு ஆற்றலானது மற்றொரு வடிவமாக கடத்தப்பட்டு விடுகிறது. இந்த இடத்துல நீங்கள் வந்து தீயை ஆட்டாமல் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஆறுவதற்கு நேரம் எடுக்கும். அதே போல் நீங்கள் ஒரு கண்ணாடி கப்பில் வைக்கிறதுக்கும் ஒரு ஸ்டீல் கப்பில் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஸ்டீல் கப்பில் வந்து நல்ல விதமான வெப்ப கடத்துத்திறன் இருக்கும், கண்ணாடி கப்பில் குறைவாக இருக்கும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விதிகள், அதாவது நம்ம ஆண்டாண்டு காலமாக இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விதிகள் தான் தெர்மோடைனமிக்ஸ் விதிகள். இதில் குறிப்பாக விஷயம் வந்து என்ட்ரோபிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு இடத்திலிருந்து ஆற்றல் இழக்கப்படுகிறது என்றால் அது இன்னொரு இடத்திற்கு போய் சேரும். அது என்ட்ரோபியினுடைய ஒரு ஆழமான கருத்து. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விதி. அந்த விதியை நம்ம இங்கே தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். டெய்லி டீ ஆத்துறதுல தான் தெர்மோடைனமிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக நியூட்டன்ஸ் லா ஆஃப் கூலிங், நியூட்டனுடைய ஒரு விதியும் கூட இருக்கிறதே. வெப்பம் குறையக்கூடிய விஷயமானது ஒரு இரண்டு பொருட்களுக்கு இடையேயான வெப்பநிலை வேறுபாட்டிற்கு சமமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஊட்டியில் போய் ஒருத்தர் டீ ஆத்துறதுக்கும் நல்ல வெயில் அடிக்கக்கூடிய வெப்பமாக இருக்கக்கூடிய மதுரையில் வந்து நல்ல வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் டீ ஆற்றுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஊட்டியில் டீ ஆற்றும் போது டீ சீக்கிரமாக ஆறி போயிடும். மதுரையில் ஆற்றுவதற்கு கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுக்கும். இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சுற்றுப்புற காற்றினுடைய வெப்பநிலை எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி டீ ஆற்றுறதுக்கும் நேரம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து வெப்பம் வந்து கைனட்டிக் எனர்ஜியாக வெளியில் போகிறது, அதாவது இயக்க ஆற்றலாக வெளியில் போகிறது. இந்த விஷயம் வேறு எங்கெல்லாம் நடக்குது அதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். நீங்கள் டீ ஆற்றுறது போலவே மனிதர்களுக்கு வியர்ப்பதும் இதனால தான். நமக்கு வேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நீராவியாக நீராக வெளியேறிய பிறகு நாம் கொஞ்சம் குளுமையாக உணரத் தொடங்குவோம். துணி காய போடுறதுக்கு பின்னாடியும் கிட்டத்தட்ட இதே விஷயம் தான். துணியை நல்லா விரித்து காய போட்டிங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். துணியை ரொம்ப நெருக்கமாக போட்டிங்கன்னா காயறதுக்கு நேரம் ஆகும். இந்த அரிசி நெல் இதெல்லாம் காய போடுற விஷயமும் இப்படி தான். அதுபோல் வெயில் காலத்தில் தண்ணீர் தெளிக்கிறது கொஞ்சம் குளுமையாக இருக்கும். அதாவது தண்ணீரை நீங்கள் வந்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய ரூஃபில் கொண்டு போய் தண்ணீர் ஊற்றுறீங்கன்னா தண்ணீர் ஆவியாகி கொஞ்சம் குளுமையான ஒரு சூழல் நிலவுவதற்கு பின்னாடிலாம் இந்த விஷயம்தான் இருக்கிறது. சரி, இதை ஒரு எளிமையாக நம்ம பார்த்தாச்சு. அடுத்த வாரம் என்ன கேள்வி அந்த விஷயத்துக்கு வருவோமா? அடுத்த வாரம் உங்களுக்கான கேள்வி என்னதுன்னா, பல்வேறு விதமான ஒயர்கள் இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான ஒயரை பார்க்குறோம். இன்றைக்கி கேட்டால் கரண்ட் வந்ததுக்கு முதல்ல 2 ஒயர் தான் வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி சார்ஜ் போடுறதுக்கு ஒரு ஒயரு, ஃபைபர் ஒயர்னு ஒன்று வருது, வீட்டுக்கு கேபிள் லைனுக்கு ஒரு ஒயர் வருது. இப்படி ஒவ்வொரு ஒயராக இருக்குதுல்ல. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன? ஒவ்வொரு ஒயராக ஒவ்வொரு வாரமாக நம்ம பார்ப்போம். முதல்ல கரண்ட் வரக்கூடிய அந்த 2 ஒயர், இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறது போல் இந்த 2 ஒயரில் கரண்ட் எப்படி வருகிறது, எப்படி போகிறது, இதற்கான பதிலை நீங்கள் வந்து நம்மளுடைய scienceinhometamil@gmail.com அப்படிங்கிற மின்மடல் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். சரியான பதில்களுக்கு 100 ரூபாய் புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அடுத்த வாரம் பதிலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்மளுடைய மின்மடல் முகவரியை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதிக்கு ஆதரவு கொடுப்பமைக்கு நன்றி. இது அறிவியல் பலகை வழங்கும் வீடுதோறும் விஞ்ஞானம். நான் உங்கள் ஸ்ரீ காளீஸ்வரர். அடுத்த வாரம் சந்திப்போம்.